ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நான் உங்கள் Syed. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்பிக்கை test batch T N P S C Group two two A prelims mains சேர்ந்த மாதிரி, அதே மாதிரி தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுமே கம்பைனாக இருக்கும். டெய்லி டெஸ்ட்டு வீக்லி டெஸ்ட்டு இருக்கக்கூடிய ஒரு பேட்ச்சு. ஸோ வேணுங்கிறவங்க கீழே ஸ்கெடியூல் பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா எனக்கு ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா நான் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் சொல்லுவேன். அதுக்கப்புறமா பேமெண்ட் பண்ண பிறகு குரூப்பில் ஆட் பண்ணி விட்ருவேன். இது வந்து பெய்டு டெஸ்ட் பேட்ச்சு. அமௌண்ட் எவ்வளோன்னா டூ தௌசண்ட் எல்லாத்துக்குமே சேர்ந்தது, Prelims mains. இந்த பேட்ச் வந்து டில் மெயின்ஸ் வரைக்கும் இருக்கும். ஸோ அட்மிஷனோட லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா ஸோ நாளையோடி கம்ப்ளீட் ஆகுது. ஸோ சண்டேயோடி லாஸ்ட் டேட், சண்டே நைட்டு வரைக்கும் அட்மிஷன் இருக்கும். அதுக்கப்புறமா மண்டேலேருந்து பேட்ச் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ உங்களுக்கு source material, test question paper, அதுக்கப்புறமா யூடியூப்பில் போடுற வீடியோஸோட லிங்க்கு, இதெல்லாம் நான் வந்து டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் ஸ்கெடியூலுக்கு தகுந்த மாதிரி ஷேர் பண்ணுவேன். அதை நீங்கள் மேக் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணி டெஸ்ட்டை இது பண்ணலாம். அதே மாதிரி ஒர்க்கிங் கேண்டிடேட் இருந்தாலும் உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக தான் இருக்கும். ஹோம் மேக்கராக இருந்து நீங்கள் ஒர்க் படிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு நாளைக்கு கம்மி டைம் கிடைக்கும்னாலுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்கேன். ஸோ எப்படி கொண்டு போவோம்னா, ஜென்ரல் தமிழ், ஜென்ரல் இங்கிலீஷ் ரெண்டுமே வந்துட்டு ரெண்டு பார்ட்டாக இருக்கும். ஸ்கூல் புக்ஸு சைமல்டேனியஸாக கவர் பண்ணிவிட்டு அது போக எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டு வெளியிலேருந்து நான் பிடிஎஃப் கொடுப்பேன். இப்போது ஒரு வாரத்துக்கு நூறு கொஷின் இருக்குது லாங்குவேஜில்னா அதில் அறுபது வந்து புக்கில் இருந்து வரும், மிச்சம் நாற்பது வெளியிலேருந்து வரும். அந்த வெளியிலேருந்து வரதுக்கான சோர்ஸ் மெட்டீரியலும் நான் கொடுத்துருவேன். இது போக ஜிஎஸ்ஸும் உங்களுக்கு சமச்சீர் புக்கு கண்டென்ட்டு ப்ளஸ் நோட்ஸு அதுவும் நான் ப்ரொவைட் பண்ணிடுவேன். ஆப்டிடியூடுக்கும் வீடியோஸ் கொடுத்துருவேன். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். மொத்தம் ஏழு வாரத்தில் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு செவன் எயிட் நைன் ஸோ அந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் இருக்கும், மூணு ஃபுல் டெஸ்ட்டு. ஸோ இந்த ஸ்கெடியூலில் ஒவ்வொரு நாளும் என்னென்ன போகும் அப்படிங்கிறது இதில் கொடுத்துருப்பேன். இது ரிலேட்டடான வீடியோஸு உங்களுக்கு டெஸ்ட் கொஷின் பேப்பர்லாம் வந்துடும். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் லிங்க்கு கொடுக்குறேன், ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கு கொடுக்குறேன். ஸோ நாளையோடி கம்ப்ளீட் ஆகுது. வேணுங்கிறவங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நான் கால் பண்ணி அட்மிஷன் இது பண்ணிக்குவேன். ஸோ இது குரூப் டூவோட இது லாஸ்ட் பேட்ச்சு. ஏன்னா இனிமேல் டைம் கிடையாது, இனிமேல் நடுவிலலாம் பேட்ச் போட முடியாது. ஸோ அதனால் வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.